காரியம் செய்வது அந்த குழந்தையின் மீது கடமை மீண்டும் துவங்கப்படுகிறதோ, அது போன்று ஒரு ஹாஜி ஹஜ்ஜி செஞ்சிட்டார்னா அதற்கு பின்னாடி அவர் தொடர்ந்து சமூகத்தில் உண்டான எல்லா நல்ல காரியங்களையும் அவர் முன்னெடுத்து செய்வது ஒரு ஹாஜியின் மீது தலையான கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்மில் நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னா இன்னும் ரொம்ப மோசமா ஆயிடுறாங்க. ஹஜ்ஜுக்கு போறதுக்கு முன்னாடியாவது இரக்க குணம் இருந்துச்சு, நல்ல மனசு இருந்துச்சு, எல்லாருக்கும் உதவி செய்கின்ற மனப்பான்மை இருந்துச்சு, எல்லா நிலைகளையும் தன்னை முற்படுத்திக்கிட்டாங்க. ஆனா ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி அந்த மனிதனுடைய எல்லா குணங்களும் மொத்தமாக தலைகீழாக மாறி போய்விட்டது. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இந்த ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்படாத ஹஜ்ஜு. மார்க்கத்திலே மார்க்க ஆலிம்கள் சொல்லி காட்டுவார்கள், இஸ்லாமிய மார்க்கத்திலே சில அமல்களை மார்க்க உலமாக்கள் அழகாக வடிவமைத்து பேசுவார்கள். உதாரணத்திற்கு ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகிறோம். இந்த 5 வேளை தொழுக ஒன் டே ப்ரோக்ராம். ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுன்று நாம மஷூரா ப்ரோக்ராம் பண்ணணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 5 வேளையும் நாம தொழணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன் டே ப்ரோக்ராம். ஒரு வாரத்துக்கு வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறோம், இது 1 வீக் ப்ரோக்ராம். வாரம் வெள்ளிக்கிழமை பள்ளிவாசலுக்கு சீக்கிரம் போகணும், ஜும்மாவுக்கு முன்னாடியே போய் அமரணும், ஒட்டகத்தினுடைய நன்மையை பெறணும் என்று 1 வீக் ப்ரோக்ராம். அடுத்து வருடத்திலே ஒரு மாதம் 30 நாள் நோன்பு வைப்பது, இது 1 வீக் ப்ரோக்ராம். வருஷத்துக்கு ஒரு மாசம் அல்லாஹ்வுக்காண்டி பட்டினியா கிடக்கணும், வருஷத்துல ஒரு மாசம் அல்லாஹ்வுக்காண்டி நாம நோன்பு நோக்கணும். அதே வருஷ வருஷம் ஒவ்வொரு மாதமும், வருஷா வருஷம் ஒவ்வொரு மாதமும் நாம் அல்லாஹ்வுக்காக ஜகாத்தை கொடுக்கணும். இது 1 இயர் ப்ரோக்ராம். இந்த நாளையும் தாண்டி நீங்க ஹஜ்ஜ கவனிச்சு பாருங்க, அது லைஃப் லாங் ப்ரோக்ராம். ஒரு ஹாஜி ஹஜ்ஜு செய்ய போறாருன்னா அது வாழ்க்கையை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு அமல், வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு அமல், லைஃப் லாங் ப்ரோக்ராம். வாழ்நாள் முழுக்க ஒரு ஹஜ்ஜு செஞ்சதுக்கு பின்னாடி ஒரு ஹாஜி எப்படி இருக்கணும் அப்படின்றதை யோசிப்பதும் அது பற்றி சிந்திப்பதும் தான் ஒரு ஹாஜிக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார்கள், மன் ஹரஜ ஹாஜன் ஃபமா குதிப லஹு அஜ்ருல் ஹாஜ இலா யௌமில் கியாமத்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு